அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருச்செந்தூர் செல்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் செல்லக்கூடாத குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர உண்மையை போதித்து மெஞ்ஞான பாதைக்கு வழிகாட்டுவர் தான் குரு. தந்தைக்கு ஞானத்தை போதித்து சிவகுருநாதன் என பெயர் பெற்றவர் முருகப்பெருமான். ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞானத்தையும் இன்ன பிற நன்மைகளையும் அளிக்க நவகிரகங்களில் ஒருவராக வியாழன் அல்லது குரு பகவானுக்கு ஒரே அம்சமாக இருக்கும் திருச்செந்தூர் கோவிலை வழிபடுவதால நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சூரபத்மன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்டவர் செந்திலாண்டவராகிய முருகப்பெருமான். சூரபத்மனையும் அவனது அராஜக ஆட்சியையும் அகற்ற அவனுடன் போர் புரிய தொடங்கியிருக்காரு முருகன். அப்போரில் முருகப்பெருமானுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியவர் தேவர்களின் குருவான குரு பகவான். போரின் இறுதியில சூரபத்மனை வதம் புரிந்த முருகன் அப்போரில் தன்னுடைய வெற்றிக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கிய குரு பகவானை கௌரவிக்கும் விதமாக திருச்செந்தூர் கோவிலில் விற்றிருக்கக்கூடிய தனக்கு நிகராக வழிபட்டு மரியாதை குரு பகவானுக்கும் தரப்பட வேண்டும் என்று அருள் புரிஞ்சிருக்காரு. எனவே இந்த தல முருகனை குரு பகவானாக கருதப்படுறாக சொல்லப்படுது. ஜோதிடத்துல குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகம். ஜாதகத்துல குருவின் கோச்சாரம் சரியில்லாதவர்கள் குரு கிரக பயிற்சியால் பாதகமான பலன்களை பெறக்கூடியவர். திருச்செந்தூர் கோவிலில் கடற்கரையில் வியாழக்கிழமையன்று கடல்ல நீராடி பின்பு அங்க இருக்கக்கூடிய நாலு கிணற்று தீர்த்தத்துல நீராடி கோவிலுக்கு சென்று செந்தில் ஆண்டவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு கிரக பயிற்சியால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருந்தவர்களும் அந்த பாதிப்பு ஏற்படாமல் காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பேரு, உயர் பதவிகள், பொன் சேர்க்கை போன்றவற்றிற்கு குரு பகவானே காரணமாக இருக்காரு. எனவே குரு பகவானை வழிபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி பின்பு அர்ச்சனை செய்து வழிபட்டு அந்த கோவிலில் இருந்தவாறு முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை நாம் சொல்ல வேண்டும். கோவிலை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இதனால ஒருவர் எந்த துறை சார்ந்த பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அதில் உயர்நிலைக்கு வருவாங்க என்பதும், குறிப்பாக அரசியலில் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்ய அவர்களுக்கு நல்ல ஒரு யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக பாதிப்பில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு பரிகார தலமாக தான் திருச்செந்தூர் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்று வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான ஒரு மாற்றத்தையும் நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நாம் திருச்செந்தூருக்கு சென்று முறையாக வழிபட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக திகழ்கிறது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே திருக்கோவிலாக இந்த கோவில் இருக்குது. மற்ற ஊர்களில் அமைந்திருக்கக்கூடிய கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியிருக்காரு என்பதும் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பலரது பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக ஜோதிடர் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் உலகில் ஏராளமானோர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்று பரிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பதும் இல்லை. தலையெழுத்து மா மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூரை வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நாம் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசனம் செய்வது முக்கியமில்லை, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் நாம் தயார்படுத்தி கொண்டு வீட்டில் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு நாம் பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் முருகன் பெருமானிடம் முருகா என்று மனமுருகி நாம் வழிபட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் நாம் தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். பிரச்சனைகள் விலக முருகனின் திருவருள் வீட்டில் நிலைவ நாம் கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
திருச்செந்தூர் செல்வதற்கு முதல்ல நாலு கிணற்றுல குளிக்க வேணும். பின்னம் பின்பு அதற்கடல்ல நீராடி அதற்கு பிறகு கடை வீதியில் இருக்கக்கூடிய துண்டிக்கை விநாயகர் கோவிலுக்கு சிதறு தேங்காய் உடைப்பது நல்லது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதன் பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை நாம் வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை நாம் வழிபாடு செய்ய வேணும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் பனிரெண்டு நரம்புகள் இருக்கு. அந்த பனிரெண்டு நரம்புகளில் வைத்து தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானே அவருடைய கைகளால் நமக்கு தரக்கூடிய ஒரு பிரசாதமாக தான் இந்த பிரசாதம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த இலை இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக திருச்செந்தூருக்கு செல்லக்கூடாத சில ராசிக்காரர்கள் இருக்காங்க. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம் திருச்செந்தூருக்கு செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூருக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் எதிர்பாராத அளவிற்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே முருகப்பெருமானை வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக குறிப்பிட்ட சில மூன்று ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மீனம், மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் சென்று வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் முறையாக திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.